ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. தத்சத் ஸ்ரீ பர பிரம்மனே நமக. வெட்டவெளி பரம்பரையில் வந்த ஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் பிரிய சிஷ்யராகிய கடப்பை ஸ்ரீ பரமஹம்ஸ ஸச்சிதானந்த யோகீஸ்வரர் அவர்களின் பூர்வ ஜென்ம இஜென்ம சரித்திரம் தொடர்ச்சி. இந்நூல் ஆசிரியர் பூர்வ ஜென்மம். அப்படி யோகத்திற்கு விக்னங்கள் உண்டான போதிலும் அடியேன் சமாதி நிஷ்டையில் தோன்றிய அநேக தேவ ரகசியங்களில் ஒன்றை இப்போது உங்களுக்கு வெளியிட்டு சொல்லுகின்றோம், கேளுங்கள். அடியேன் பனிரெண்டு வருடங்கள் மானச பூஜை செய்து முடித்து யோகாபியாசம் உபதேசம் பெற்றபோது அடியனுடைய யோக குருவானவர் என்ன சொல்லினார் என்றால், நீ சில வருடங்கள் யோகாபியாசம் செய்து வந்தால் பிறகு அந்த யோகம் பழுத்து தானே தானாய் நின்று விடுவாய். அப்போது மான் தோள் மீது பத்மாசனத்துடன் உட்கார்ந்து பிராணாயாமம் செய்ய ஆரம்பிப்பதற்கு முன் கண்களை மூடி இரண்டு கைகளையும் குவித்து உனது குருவை நமஸ்கரித்து துதி செய்து முடிந்தவுடன் சகுன நிர்குண ரூபமுடைய பர பிரம்மமே இந்த ஜீவன் சென்ற ஜனனம் எந்த ரூபம் அடைந்திருந்ததோ அந்த ரூபம் அடியேனுக்கு தரிசனம் தர வேண்டும் என்று பர பிரம்மத்தை துதி செய்து முடிந்தவுடன் பிராணாயாமம் செய்து முடித்து நிஷ்டையில் இருக்க வேண்டும். அப்போது உனக்கு தோன்றும் ஆகாய வடிவத்தில் சிலது நாள்களுக்குள் உன் பூர்வ ஜென்மம் அங்கு காணப்படும் என்று சொல்லினார். குருநாதன் சொல்லியது போல் சில காலம் யோகாபியாசம் செய்து வந்து பிறகு ஒரு நாள் பிராணாயாமம் செய்ய ஆசனத்தின் மீது உட்கார்ந்து கண்களை மூடி குருவை துதி செய்து முடிந்த பின் சகுன நிர்குண ரூபமுடைய பரபிரம்மே இந்த ஜீவன் சென்ற ஜனனம் எந்த ரூபம் அடைந்திருந்ததோ அந்த ரூபம் அடியேன் தரிசிக்கும்படி அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று பரபிரம்மத்தை துதி செய்து முடித்து பிராணாயாமம் செய்து நிஷ்டையில் இருந்தோம். அப்போது அங்கு தோன்றிய ஆகாயத்தில் ஒன்றும் காணப்படவில்லை. இவ்வாறு இருபது தினங்கள் துதி செய்தும் நிஷ்டையில் தோன்றிய ஆகாயத்தில் ஒன்றும் காணப்படவில்லை. பிறகு இருபத்தி ஓராம் நாள் ஆசனத்தின் மீது உட்கார்ந்து பிராணாயாமம் ஆரம்பிப்பதற்கு முன் கண்களை மூடி குருவை துதி செய்து பிறகு, என் ஆண்டவனே, அடியேனுடைய பூர்வ ஜென்மம் இதுவரையில் காட்டாமல் இருப்பதற்காக என்ன பாப கர்மங்களை செய்தேனோ தெரியவில்லையே என்று மிகவும் மனம் நொந்து பகவானுக்கு கருணை உண்டாகும்படி கெஞ்சி கேட்டு பிராணாயாமம் செய்து முடித்து நிஷ்டையில் இருக்கும்போது அன்று இரவு தோன்றிய ஆகாய வடிவத்தில் அடியேன் நாற்பது வயதும் கருத்த நிறமும் கல்மீசையும் தோள சரீரமும் ஐந்தரை அடி உயரமுள்ளவனாய் பூட்ஸ், வெள்ளை நிஜார், வெள்ளை லாங் கோட், வெள்ளை தலைப்பாகையுடன் இருந்து இரண்டு சிறிய பைபிள்களை கையில் பிடித்து அங்கங்கு சென்று இயேசுநாதர் ஒருவரே இருக்கின்றார் என்று ஜனங்களுக்கு உபதேசம் செய்து முடிந்தவுடன் வீட்டிற்கு வந்தோம். அந்த வீடு கிழக்கு மேற்காய் இரண்டடி உயரத்தில் கட்டியிருந்தது. தெரு வாசற்படியினிடம் ஆறடி அகலமும் முப்பது அடி நீளமும் உள்ள ஒட்டு தாழ்வாரமும் தாழ்வாரத்திற்கு மூன்றடி உயரமுள்ள கைப்பிடி சுவர் கட்டியிருந்தது. அவ்வீட்டிற்குள் செல்ல வெளியில் நான்கு படிகளும் இருந்தன. அதை ஏறி உட்சென்றவுடன் ஒரு நடையும் நடையை கடந்து சென்றவுடன் எட்டடி சதுரமுள்ள வாசலும் வாசல் நான்கு புறம் ஆறடி அகலமுள்ள ஒட்டு தாழ்வாரங்களும் தாழ்வாரத்திற்கு வடக்கு தெற்கு புறமாய் ஓட்டால் மூடிய பத்தடி அகலமும் பதினாறு அடி நீளமுள்ள இரண்டு கூடமும் ஒவ்வொரு கூடத்தில் கிழக்கு மேற்காய் இரண்டு அறைகளும் இருந்தன. பின்புறம் சமையல் அறை இருந்தது. அதை பார்க்கவில்லை. தெற்கு புறமாய் இருக்கும் கூடத்தில் இரண்டு அறைகளை உடைய ஒரு சிறிய மேஜையும் நாற்காலியும் இருந்தன. உபதேசியாயிருந்த அடியேன் வெளியில் உபதேசம் செய்து வீடு சேர்ந்து மேஜை இருக்கும் கூடத்தினிடம் சென்று வலதுபுறமாயிருக்கும் மேஜை அறையை திறந்து கையிலிருந்த இரண்டு சிறிய பைபிள்களை வைத்து அறையை மூடி வாசல் தாழ்வார தூண் சமீபமாய் வந்து உபதேசி நின்றான். அப்போது அந்த சரீரத்திற்கு பத்னியாயிருந்தவள் சமையல் வீட்டிற்குள் இருந்து வந்தாள். அவ அம்மையார் வயது முப்பது இருக்கலாம். உயரம் ஐந்தடி, கருத்த நிறம், குண்டு மூஞ்சி, ரவை மூக்குத்தி, ரவை கம்மலுடன் ஜொலித்து மிகவும் முகம் மிகவும் களையுடையதாய் சிறிது தூள சரீரமாய் இருந்தன. அவ அம்மை வெள்ளை பாவாடை, வெள்ளை ரவிக்கை, வெள்ளை தாவணிகளை உடுத்தி உபதேசி நின்றிருந்த தூணுக்கு எதிரிலிருக்கும் தூணில் சார்ந்து நின்றிருந்தாள். அப்போது தம்பதிகள் இருவரும் பயாஸ்கோப்பில் படங்கள் பேசாமல் எப்படி நின்றிருக்குமோ அதுபோல ஒருவரோடொருவர் பேசாமல் நின்றிருந்தார்கள். ஆறு வயதும் நான்கு வயதும் உடைய இரண்டு சிறுவர்கள் முழங்கால் வரையில் நிஜாரும் காலில் பூட்ஸும் கோட்டும் போட்டு கொண்டிருந்தார்கள். அவர்கள் இருவரும் வந்து தூண் சமீபமாய் நின்றிருக்கும் உபதேசி காலை கட்டி கொண்டார்கள். இவ்வாறு சற்று நேரம் தோன்றி பிறகு எல்லாம் மறைந்து விட்டன. நிஷ்டை கலைந்து பார்த்தவுடன் ஒன்றுமில்லாமல் இருந்ததால் இதுதான் நமது பூர்வ ஜென்மம் என்று அவர்கள் அந்த ஜென்மத்தில் இருந்த மனைவி மக்கள் என்றும் தெரிந்து கொண்டோம். ஒவ்வொருவருக்கும் இவ்வாறு தெரிந்து கொள்ள சக்தி இருந்த போதிலும் ஆசை என்னும் மாயையால் கட்டுப்பட்டு மனம் சதா காலமும் சலித்து கொண்டிருப்பதனால் பூர்வ ஜென்மமும் உலகத்தில் நடந்தேறி வரும் விஷயங்களும் தெரிந்து கொள்ளாமல் இருக்கின்றோம். மனம் வெளியில் ஓடாமல் பரமார்த்த சொரூபத்தில் வைத்தால் எல்லாவற்றையும் அறியலாம். அதாவது நிஷ்டையில் ஏக வெளியாக தோன்றும் பர பிரம்மத்தில் மனம் ஐக்கியமானால் பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா விஷயங்களையும் அறியலாம். எப்படி என்றால், ஒரு டம்ளர் பாலை பெரிய குளத்தில் விட்டவுடன் அது முதல் விழும்போது மிகவும் திக்காய் கனமாய் விழுந்து பிறகு அது சிறுக சிறுக நிதானமாய் கரைந்து பரவி குளத்தில் உள்ள ஜலத்தில் எங்கும் வியாபித்து ஐக்கியமாகிவிடும். அப்போது பால் ஜல சொரூபத்தை அடைவதால் குளத்தில் எத்தனை வித மஞ்சங்களும் நத்தைகளும் ஆமைகளும் இருக்கின்றனவோ அவையெல்லாம் அந்த பால் அறிகின்றது. அதுபோல யோக நிஷ்டையில் இருக்கும்போது மனமானது பரபிரம்மத்தில் ஐக்கியமானால் பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா விஷயங்களையும் அறியலாம். இதற்கு சுருதி பிரமாணம். லவணம் தோய சம்ஸ்பர்யாயத் திரவதோயமயம் பவேத் மனோஹி பிரம்ம சம்ஸ்பர்யாத் ததா பிரம்மமயம் பவேத். உப்பு ஜலத்தில் போட்டவுடன் அது கரைந்து ஜலமாவது போல மனம் பிரம்மத்தில் கலந்தவுடன் அந்த மனம் பிரம்மஸ்வரூபமாகின்றது. அமனம் அப்படி பிரம்மஸ்வரூபமானவுடனே மனோமயமாகிய பிரபஞ்சமெல்லாம் பிரம்மஸ்வரூபமே ஆகும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆதலால் பூர்வ ஜென்மத்தில் கிறிஸ்து சரீரம் எடுத்து உபதேசியாயிருந்த அடியேன் இஜென்மத்தில் துளுவ வேளாள குலத்தில் அவதரித்து பூர்வ ஜென்ம ரகசியம் தெரிந்து கொள்ள குருவினால் அறிந்து யோக நிஷ்டையில் இருக்கும்போது முன் ஜென்மத்தில் வந்த பெண்டு பிள்ளைகள் எல்லோரும் வெவ்வேறாய் எந்தெந்த ஜென்மங்களை எங்கெங்கு எடுத்திருக்கின்றார்களோ தெரிய வராது. யோக நிஷ்டைக்கு முன் பூர்வ ஜென்மத்தை காட்டும்படி பகவானை வேண்டிக் கொண்டபடியால் முன் ஜென்மத்தில் வந்த பெண்டு பிள்ளைகளின் ரூபங்களை பகவானை எடுத்து காட்டினாரே ஒழிய பூர்வ ஜென்ம பெண்டு பிள்ளைகள் பிரத்யட்சமாய் வந்து காட்டினதில்லை. பரமாத்மாவாயிருக்கும் ஈஸ்வரன் ஆகாய வடிவமாயிருப்பதனால் அவருக்கு யாரிடமும் பேச சக்தி இராது. பேச வேண்டுமானால் அவ்வீஸ்வரன் பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம் என்னும் பஞ்ச பூத்தங்களையும் சமஷ்டி வியஷ்டியாய் செய்து அதை ஒன்றுடன் ஒன்றாய் சேர்த்து நம்மை போல மானிட சட்டையை தரித்து புருஷனாய் அவதாரம் செய்ய வேண்டும். சர்வத்திற்கும் ஈஸ்வரனாய் இருக்கப்பட்டவன் பேச வேண்டுமானால் கண்கள், மூக்கு, வாய், செவிகள், தேக சர்மம் முதலாகிய பஞ்சேந்திரியங்களும் இருக்க வேண்டும். அவைகள் இல்லாவிடில் பேச மாட்டார். அவர் புருஷனாய் அவதரித்த போதிலும் நம்மை போல் புருஷன் என்று அவரை நினைக்கலாகாது. அவர் மாயைக்குள் உட்படாதவர். சகல ஜீவ கோடிகளையும் சமமாய் பார்க்கப்பட்டவர். ஜீவ காருண்யமும் கருணையும் எல்லோரிடத்தில் தயையும் மிகவும் விசுவாசமும் பூத தய பச்சாதாபமும் கணிகாமமும் உடையவராய் பக்தர்களை கடாட்சிப்பவருமாய் இருக்கின்றாய். இப்படிப்பட்ட குணங்கள் உலகத்தில் எவருக்கு உண்டோ அவரை ஈஸ்வரன் என்றே சொல்லலாம். ஈஸ்வரன் இப்படிப்பட்ட குணங்களுடையவர்களின் பாத தூளியை எடுத்து ஒரு சிறிய தங்க டப்பியில் போட்டு வைத்து அவர் அதை பூஜை செய்து வருகின்றார் என்று ஸ்ரீ பகவத்கீதையில் சொல்லப்பட்டிருக்கின்றது. உலகத்தில் உள்ள ஜனங்கள் எல்லோருக்கும் இப்படிப்பட்ட குணங்கள் இராமல் இதற்கு நேர்விரோதமாயிருந்து தனாசை என்னும் பிசாசினால் பீடிக்கப்பட்டு பிரதிதனம் இரண்டு பொய்யாகிலும் சொல்லி தனத்தை சம்பாதித்து பெண்டு பிள்ளைகளுக்கு ஆஸ்தி சேகரித்து வைத்து பிரதிதினம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு நிமிஷமாகிலும் ஈஸ்வர தியானத்தில் இராமல் நாள் முழுமையும் அவர்களின் சொந்த விவகாரங்களிலும் வீண் விவகாரங்களிலும் இருந்து காலங்கழித்து கிடைக்க தகாத மானிட சரீரத்தை பாழ் செய்து கொள்ளுகின்றார்கள்.
ஆதலால் நாம் ஜனனமெடுத்ததற்கு இறப்பு பிறப்பு இல்லாமல் செய்து கொள்ள வேண்டும். இறப்பு பிறப்புகளுக்கு எல்லாம் ஆசா பாசங்கள் என்னும் அழுக்கால் மூடப்பட்டிருக்கும் மனதே காரணமாயிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஆசா பாசங்களை எல்லாம் அறுத்து தள்ள ஜீவ பிரம்மைக்க வேதாந்த ரகசியமே வஜ்ராயுதம் போன்றதாய் இருக்கின்றது. ஆதலால் சம்சார சமுத்திரத்தை கடந்து கடைத்தேற வேண்டுமென்று நினைக்கப்பட்டவர்களுக்கு ஜீவ பிரம்மைக்க வேதாந்த ரகசியம் ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாத ரூபமாய் எழுதிய ஸ்ரீ பகவத்கீதை, ஸ்ரீ கபீர்தாஸ் சரித்திரம் இம்மூன்று நூல்களே போதுமானதாக இருக்கின்றது. இம்மூன்று நூல்களையும் வாசித்தவுடன் பிரபஞ்ச விஷய விவகாரங்களை எல்லாம் மனோ விவகாரங்களையும் நன்றாய் அறிகின்றார்கள். இவைகளை அறிந்தவுடன் சதா காலமும் வேதாந்த விசாரணை செய்து வரப்பட்டவர்களுக்கு எல்லோருக்கும் ஓஹோ பிரபஞ்ச விஷயம் இவ்வளவுதானா என்று சகல விஷயங்களிலிருந்து விரக்தி உண்டாகி எல்லா விசாரங்களையும் விட்டு ஒழித்து மோட்சம் என்னும் வீட்டை அடைய ஒவ்வொருவரும் பிரயத்தனப்படுவார்கள். மேற்படி சுவாமிகளின் பத்தினியார் சிவபதவி அடைந்த பிறகு சுவாமிகள் கௌபீன வேஷத்துடன் புறப்பட்டு சென்னர் வியாசர்பாடியில் புற்றுக்கு பாழ்வார்க்கும் தோட்டத்திற்குள் இருந்த ஆசிரமத்தில் போய் சேர்ந்தார். அந்த ஆசிரமம் சுவாமிகளின் பத்தினியார் இடதுகை புறமாய் கட்டப்பட்டு காட்டப்பட்டிருக்கிறது. அங்கு சில நாட்கள் தங்கி பிறகு கடப்பை வந்து சேர்ந்தார்கள். இவர் கிரகஸ்தாசிரமத்திலிருந்து யோக சித்தி அடைந்தபடியால் மாணவ ஜனனங்கள் எல்லோரும் சம்சாரத்துடன் இருந்து மோட்ச பதவியை அடையும் பொருட்டு இந்நூலாசிரியரின் பத்னியாரை இந்நூலில் திருஷ்டாந்தமாய் காட்டப்பட்டது. வேதாந்த உபன்யாசங்களின் பலன். உலகத்தில் உள்ள ஜனங்களில் சிலர் சதா காலமும் புராணங்களையும் காலக்ஷேபங்களையும் கேட்டு காலம் கழித்து வருகின்றார்கள். சிலர் மடங்களில் நடந்தேறி வரும் வேதாந்த உபன்யாசங்களில் வாரத்திற்கு ஒன்று அல்லது இரண்டு முறைகள் கேட்டு காலம் கழித்து வருகிறார்கள். ஆதலால் அபவர்ஷ சகசிராயுஸ் சாஸ்திராந்தம் நாதிகச்சதி விக்ஞேயோஷர தன்மாத்ரே ஜீவிதம் சாபி சஞ்சலம் வியாகா சாஸ்திர ஜாலானி யத் சத்யம் தது பாஷ்யதாம் என்னும் பைங்கிலோபனிஷத் வாக்கிய ரீதியாய் உலகத்தில் சமுத்திரம் போல் அநேக சாஸ்திரங்கள் அபாரமாயிருக்கின்றன. ஒவ்வொரு மனுஷனும் ஆயிர வருஷங்கள் ஜீவித்திருந்து சாஸ்திரங்களை வாசித்துக் கொண்டிருந்த போதிலும் சாஸ்திரங்கள் சம்பூர்த்தியாக மாட்டா. ஆதலால் சுரு அனுபூதி வினா மோட்டோ விருத்தா பிரம்மணி மோதத்தே பிரதிபிம்பித்த சாகாக்கிர பலாவாதன மோதவத். சுவானுபவமில்லாமல் வேதாந்த சாஸ்திர விசாரணையினால் நான் பிரம்மத்தை தெரிந்து கொண்டேன் என்று சந்தோஷிப்பவன் பைத்தியக்காரனானும் மூடனுமாய் ஆம்.
இப்படிப்பட்டவன் ஒரு குளத்தின் ஓரமாயிருக்கும் மாமரத்தில் உள்ள கனிகள் குளத்து ஜலத்தில் தோன்றிய போது அதில் காணப்படும் மாங்கனிகளை பார்த்து அதை தான் புசித்ததாய் எண்ணி சந்தோஷப்பட்டவன் போல ஆகின்றான். ஆதலால் எத்தனை வருஷங்கள் வேதாந்த சாஸ்திரங்களை வாசித்தும் கேட்டும் வந்தபோதிலும் குரு கடாட்சத்தினால் சுவானுபவம் உண்டாகாவிடில் பிரயோஜனமில்லை. ஆதலால் சாஸ்திர விசாரணையை விட்டு நமது ஜீவித காலம் மிகவும் சொற்பமாயும் தாமரை இலையின் மீதுள்ள ஜலபிந்துவை போலும் இருக்கிறது என்றும் எண்ணி அதி தீவிரப்பட்டு ஓடி திரியும் மனதை ஓடவிடாமல் நிறுத்துவதற்காக பிரம்ம சூத்திரத்தினால் கயிற்றால் கட்டி மனதை ஒரே நிலையில் நிறுத்தி அந்த ஓர் நிலையும் சூன்யமாக்கி பிறகு தன்னைத்தான் மறந்து பிரம்மானந்த சுகம் அடைவதற்காக அநேக குரு ரகசியங்கள் யாவும் ஜீவ பிரம்மைக்கியத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன. அதை அறிந்து அதுபோல் சுவானுபவத்திற்கு கொண்டு வர வேண்டும். இனி சுவாமிகள் நிர்விகல்ப சமாதி நிஷ்டை செய்ய சீக்கிரம் குகைக்குள் சென்றுவிடப் போகிறபடியால் முன்பதிப்பில் சொல்லிய உபதேசம் முதலானவைகளை நிவர்த்தி செய்யப்பட்டது. தொடரும். ஓம்.